குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய கார்த்திகை மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கூடவே இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரிஷபத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் அந்த பதிவே பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபத்துக்கு இருக்குதுன்னா, ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று வக்ரமாக அமர்ந்திருக்கிறாருங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது சுகஸ்தானத்தில், ராசிக்கு 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சுக்கிரனுடைய அமர்வு இருக்கு. சுக்கிரன் அங்கே ஆட்சி பலத்தில் இருக்காரு. இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதியே சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியில இருந்து பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ராசி பலமடைந்த சூழ்நிலையில தான் இந்த மாதமே துவங்குது. ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய இணைவு இருக்கு. இங்க வந்து செவ்வாய் தன்னுடைய சொந்த வீடான விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாய் பலமா இருக்கு. பலம் பெற்ற செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கறதும் நல்ல விஷயம்தான். இப்போ பலம் பெற்ற செவ்வாயோட புதனும் சூரியனும் இணைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உண்டு இந்த மாதத்துல. இங்க புதன் வக்ரமா இருக்கிறாருங்க. 5-7 தொடர்பு ஏற்படுது. பல சம்பவங்கள் நடக்க காத்திருக்கு. ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான் கொஞ்சம் தொழிலில் ஏற்ற இறக்கங்களை கொடுத்துட்டு தான் இருக்காரு. ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. என்னதான் சனி 11ல இருந்தாலும் கொஞ்சம் வக்ரமா இருக்கிறார் அப்படிங்கிறது கிடைக்க வேண்டிய பல நன்மைகள்ல சிலதுகள் நம்மளுக்கு கிடைக்காம போறதுக்கு அந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் என்னன்னா, அந்த சனி பகவானுமே வக்ர நிவர்த்தி அடைகிறார் ரிஷபத்துக்கு. ஓகே, இதுதான் இந்த மாதத்தில் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி 23/11/2025 அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு, அதாவது விருட்சகத்திலிருந்து துலாத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறாருங்க. வக்ர பயிற்சி அடைஞ்சு நவம்பர் 29 வக்ர நிவர்த்தி, டிசம்பர் 6 எகைன் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி. வக்ர பயிற்சியில் புதன் அடைகிறது ரொம்ப ரேர் தான். ஸோ அப்படி ஒரு சம்பவம் நடக்க காத்திருக்கு. உங்களுடைய ராசிக்கு அவர் 2, 5க்கு அதிபதிங்க. குடும்ப அதிபதியும் குழந்தைகளை சொல்லக்கூடிய கிரகமும் அவர் தான். அவர் வந்து கொஞ்சம் ஆசிலேட் ஆகிறார் இந்த மாதம். சரி, என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாவதா கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி சுக்கிர பகவான் 26/11/2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 7ஆம் இடத்துலேருந்து சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ரொம்ப நல்ல விஷயம். சுக்கிரன் ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதி இல்லையா, 6ல் மறைஞ்ச ஒரு பலம் பெறதை காட்டிலும் 7ல் இருந்து ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் அட்வான்டேஜ். இன்னும் பொலிவடைய போறீங்க, இன்னும் பொலிவடைய போறீங்க ரிஷப ராசிக்காரங்க. ரெண்டாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி கார்த்திகை 12ல் 28/11/2025 அன்னைக்கு சனி வக்ர நிவர்த்தி. அதுவும் ஒரு பாசிட்டிவ் சைன் தான் ரிஷபத்துக்கு. குரு பகவான் வக்ர பயிற்சி ஆகிறாரு. கார்த்திகை மாதம் 19 டிசம்பர் 5ஆம் தேதி குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு வக்ர பயிற்சி அடையுது. 21ஆம் தேதி கார்த்திகை 21 டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல ஒவ்வொரு கிரகமாக பார்ப்போம். அந்த கிரகங்களுடைய தசா புத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறது மெயின், சரிங்களா? ஒன்றும் தசா புத்தி நடக்கணும், அந்த கிரகத்தோட தசா புத்தி நடக்கணும், அல்லது அந்த கிரகத்தோட நட்சத்திரத்திலேயாவது ஏதாவது கிரகம் தசாபுத்தி நடத்தணும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்றது 100க்கு 100 ஒத்து வரும். அப்படி இல்லாத பட்சத்துலையும் உங்களை இந்த மாசத்தை உங்களை நல்ல வழியில கொண்டு போறதுக்கு ஒரு வழிகாட்டுதல் அந்த பதிவு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு யார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், நிலம், உடல் ஆரோக்கியம், சுகத்தை சொல்லக்கூடிய கிரகம். போன மாதங்களெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அவர் வந்து நீச்சமாக இருந்தார். நான் சொன்ன விஷயங்கள்ல நிறைய சாதக பாதகங்களை கத்திருப்பீங்க. இவன் ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கிறீங்க, ஒரு நிலம் வாங்க பார்க்குறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள், ஆளுகிட்ட எப்படி பேசணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணனா எது நடக்கும், நம்ம என்னதான் நீங்கள் முயற்சி பண்ணினாலும் வீடெல்லாம் கட்டியிருந்தீங்க, என்னதான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு வந்திருக்காது. ஏன்னா நாலு கூடிய ஒரு நீசமாக இருந்தார் போன மாதம். ஸோ கார்த்திகை மாதம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு அது மாறுறதுக்கு வாய்ப்புகள் பல விதமாக உள்ளது.
சூரியன் 4 கூடியவர் 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். கணவன் மனைவியிடையே சின்னதாக ஒரு பிதற்றல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதீத கோபம், எதுலேயுமே தன்னுடைய திறமையை முன்னிறுத்தி காட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள ஸ்ட்ராங்காக உதிச்சிரும். என்னால் மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுமாக்கும், யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண வேண்டாம், யாருடைய உதவியும் நான் கேட்க போகிறதும் கிடையாது, நான் உண்டு நான் என் வேலை உண்டுன்னு இருக்கேன், என்னோட திறமையை முழுமையாக பயன்படுத்தி எனக்கு வேணுங்கிற காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நான் முடிச்சுக்குவேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளே ரிஷபம் இந்த மாதம் வரப்போகுது. நான் உதவிகளை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் வீடு, சொத்து, பத்து, நிலம், வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண் முன்னே வெளிச்சம் போட்டு காட்டிடும். இப்போது ரிஷபத்துக்கு ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, வீடு வாஸ்து குறைபாடு இருக்குது, அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, பார்க்கணும் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அதுக்கு வாய்ப்புகளே கிடைக்கல அப்படின்னாலும், இதுக்கு முன்னாடி ஏதாவது வாஸ்து நிபுணர்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, இருந்தாலும் அவங்க சொன்ன மாதிரி எல்லாம் சேஞ்ச் பண்ணால் ஒரு மாற்றத்தையும் காணோம் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, கரெக்டாக இந்த மாதம் நீங்கள் வாஸ்து சம்பந்தமான விஷயங்களை உங்களுடைய வீட்டிற்கு செய்ய தயாராகி விட்டீர்கள் என்றால் உறுதியாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் செய்யக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். மீண்டும் வந்து திரும்பி வரவே வராது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன் இந்த மாதம் மட்டும் அப்படின்னா, நிறைய பேர் கோயில் குளம் போகிறாங்க, பரிகாரம் பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆகுது, ஒரு சிலருக்கு சக்ஸஸ் ஆக மாட்டேது. எல்லாரும் ஒரு மாதிரி தான் சாமி கும்பிட்றோம், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் தெய்வம் அருளுது. ஏன் ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆகுது ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது எப்போ அதுக்குண்டான வழி கிடைக்குதோ அப்போ தான் அந்த வழிபாடு பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி அதை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க தினமும் காலை 7 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வீடு, சொத்து, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். முக்கியமாக வயது முதிர்ந்த நபர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்ல நிலைக்கு திரும்பி வரும். இதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. முழு மனதோடு அந்த பிரார்த்தனையை செய்யும்போது வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும்.
அதே போல் யாரெல்லாம் எந்த ரிஷபமெல்லாம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரிஷபமாக இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, இந்த மாதம் உங்களுக்கு அதிகப்படியான சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதமாக மாறிவிடும். எப்படின்னா உங்களுடைய அருமை பெருமை கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருந்தது இல்லையா, உங்களுடைய அருமை பெருமை, உங்களுடைய திறமை எவ்வளவு இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு பொட்டன்சியான ஆள் அப்படிங்கிறத கூட இருக்கிறவங்க மனசார உணரக்கூடிய அமைப்புகளில் அந்த சூரியனுடைய நகர்வு இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ ரொம்ப நல்ல விஷயம். அதே நேரத்தில் அந்த சூரியனுடைய பயணத்தில் செவ்வாயை ஒரு சில நாட்கள் மட்டும் இந்த சூரியன் அஸ்தமனம் பண்ணுவார். செவ்வாய் அஸ்தமனம் ஆகுது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து 7ஆம் அதிபதி, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம். வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாயாகி அவர் அஸ்தமனம் ஆகிறார் அப்படிங்கும்போது கொஞ்சம் என்னென்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதோ, ரெண்டு பேர்த்துக்குள்ள தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படுறதோ, நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா, நம்ம வாழ்க்கை துணையை மட்டம் தட்டி பேசிடுவோம். உனக்கெல்லாம் அவ்வளோதான், உனக்கெல்லாம் இவ்வளோதான் முடியும் அப்படின்ற மாதிரி அவங்கள கொஞ்சம் மட்டம் தட்டி பேசிடுவோம். அது அவங்க மனசுக்குள்ள ஒரு ஊண்டிங்கான விஷயமா மாறிடும். மாறி ரொம்ப கஷ்டப்படுத்திடுவோம் நம்மளை. சரிங்களா? நம்மளை விட்டு வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமையை கொடுத்துருது. எப்போ இந்த செவ்வாய் அஸ்தமனம் ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, எப்போ செவ்வாய் அஸ்தமனம் ஆகிறார் அப்படிங்கும்போது மேற்கே அஸ்தமனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து 20ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி அஸ்தமனம் ஆகுது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, ஸோ செவ்வாய் அஸ்தமனங்கும் போது கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்தலும் சகிப்புத்தன்மையும் அவசியம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா நம்மளுடைய பார்வைக்கு அவங்க ரொம்ப ரொம்ப சீப்பாக தெரிவாங்க இந்த காலகட்டம். ஸோ அதை ஏதாவது நம்ம வாய் விட்டு பேசிட்டோம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை பிரிவினை வேணும்னு அந்த விஷயத்தை பண்ணுங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு பல்ல கடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுங்க இந்த மாதம் மட்டும். ரைட், நெக்ஸ்ட் சூரியனுடைய நகர்வுகளை பார்த்துட்டோம். கொஞ்சம் கோபதாபங்களை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான ஒரு ஃபெமிலியரான ஃபேஸாக உங்கள் ஃபேஸ் கட் மாறும். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், அல்லது உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், சீல்டு கிடைக்கும். 1000 பேருக்கு மத்தியில் நீங்கள் போய் ஒரு விஷயத்தை சாதிச்சதுக்காக விருதுகள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. காம்ப்ளிமெண்ட்ரி நிறைய கிடைக்கும். ஸோ இது எல்லாமே சூரியனுடைய நகர்வுனால உங்களுக்கு கிடைக்கிது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தாலோ, சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் நின்று தசாபுத்தி நடத்தினாலோ கண்டிப்பாக நான் சொன்னதை நீங்கள் இந்த மாதம் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லிடலாம். ரெண்டாவதாக புதன் பகவான். புதன் பகவான் தான் ரொம்ப ஆக்சிலேட் ஆகிட்டு இருக்கிறாரு. 7ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ள இருக்கிறாரு. 7ஆம் தேதி வக்ர பயிற்சி ஆகி துலா ராசிக்குள்ளே பயணிக்கிறாரு. துலா ராசியில் போனவர் 6 நாளில் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. தென் மறுபடியும் ஒரு 6 நாளில் ஒரு 8 நாளில் எகைன் மறுபடியும் விருச்சிக ராசிக்குள்ளேயே வந்துடுறாரு. ஸோ இதுதான் புதனுடைய நகர்வு இந்த மாதத்தில். அப்போது 5ஆம் அதிபதி இந்த மாதிரியான ஒரு நகர்வுகளை சந்திக்கிறார் அப்படிங்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி கார்த்திகை 20ஆம் தேதி வரைக்கும் எந்த விதமான புது முடிவுகளையும் புது அக்ரிமெண்ட்டு அப்படின்ட்டு எந்த விதமான புது முயற்சிகளையும் புது முடிவுகளையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, மார்கழி வந்துடுச்சு, மார்கழி வர்றதுக்குள்ள கார்த்திகையிலேயே ஒரு நல்ல காரியத்தை பேசி பண்ணிட்டோம்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் இங்கே புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆக்சிலேட்டில் இருக்கிறதுனால நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்காதுங்க. நம்ம மனசில் நினைக்கிற ஒரு விஷயமா இருக்கும், செய்கையில் ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நினைக்கிற விஷயமும் செய்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களும் மாறும்போது கண்டிப்பாக ஒரு தடுமாற்றம் உருவாகும். முடிந்தளவு புது முடிவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். தடுமாற்றத்தோடு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது முழுமை அடைவதில்லை. பதட்டம் இல்லாமல் ஒரு காரியத்தை துவங்கும் போதே அந்த காரியம் 60% முடிந்தாகிவிட்டது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் உண்டு. ஸோ ஆக்சிலேஷன் மைண்ட் செட் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் சின்ன சின்னதான மனக்குறைகள் நம்மளுக்குள்ள வந்துடும். ஐயோ இவ்வளோ செலவு பண்ணுறோம், மறுபடியும் எப்படி சம்பாதிக்கிறது, என்ன பண்ணுறது, என்ன ஏது, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை எப்படி நம்ம லைஃப் ஓட்டிகிட்டு போகிறது, திருமணமாகி குழந்தைகளாகி அவங்கள படிக்க வச்சு ஐயோ என்னென்னமோ தோணிடும். இப்போ நான் சொல்கிற பையனுக்கு 20 வயசு தான் இருக்கும், 70 வயசு கிழமை என்ன யோசிக்கிறான்னு அதை யோசிச்சுட்டு இருப்பான். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கற்பனை அதிகமாகுது, காலம் கடந்து யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலைமை உங்களுக்கு வருது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதில் கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்துக்கிறது நல்லது, ரைட்டா? ஓகே, இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு சார் அப்படின்னா கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் டிசம்பர் 6 கார்த்திகை 20 அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசி 6ஆம் இடத்துலேருந்து எகைன் 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுச்சு. அங்கேயே ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் இருப்பாங்க. அதே நேரத்தில் 7ஆம் அதிபதியான செவ்வாயும் இருக்கும். அப்போ உங்களுடைய விருப்பம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடவடிக்கை அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கை துணையின் கண்ட்ரோலில் போகிறதுக்கு வாய்ப்புகளை எடுத்து சொல்கிறது. ஏன்னா நம்மளை விட அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அந்த காலகட்டம். இப்போது அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கீழே போகிறதுக்கான எந்த விதமான முயற்சிகளையும் செய்ய மாட்டார்கள். நீங்கள் டெவலப் ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்காக தான் உங்களுடைய துணை உங்களுக்காக போராடும்.
ஸோ அது 200% நடக்க காத்திருக்கு. அப்போது வாழ்க்கை துணை என்ன சொல்லுதோ, என்ன செய்ய சொல்லுதோ, கண்ணை மூடிட்டு அந்த விஷயங்களை எந்த விதமான எதிர்ப்புகளும் இல்லாமல் ரொம்ப யோசிக்காமல் அந்த விஷயங்களை செஞ்சுருங்க. நான் உங்களை விட அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. என்ன ஒரு சில நாட்களில் மட்டும் கொஞ்சம் செவ்வாயை சூரியன் கடக்கும்போது அந்த செவ்வாய் கொஞ்சம் அஸ்தமனமாகும். ஸோ அந்த நாட்களில் மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. பொதுவாக இந்த மாதம் யாருமே நிலம், வீடு, வாகனம், பத்திரப்பதிவு இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஓகே, செவ்வாயினுடைய நகர்வு நல்லபடியாகவே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த புதனோடு சேர்ந்த செவ்வாய் அப்படிங்கிறது வந்து அனாலிட்டிக்கல் நாலேஜ் நல்லது, உறவுகள் எப்படி இருக்காங்க, நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும் இந்த புதன் செவ்வாய் இணைவு நவம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால புதன் ஸ்டார்டிங்கில் விசாகத்தில் இருப்பார், செவ்வாய் வந்து கேட்டையில் 4ஆம் பாதத்தில் இருக்கும். ஆனால் கேட்டை அப்படிங்கிறது புதனோட நட்சத்திரம், அவரும் விருச்சிக ராசிலே இருக்கிறதுனால அந்த முக்கியத்துவத்தை கொடுக்குறேன். சரிங்களா? என்ன இருந்தாலும் அந்த அனாலிட்டிக்கல் நாலேஜ், அந்த முடிவெடுக்கும் திறன் அப்படிங்கிறது புதனோட செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுனால சென்ட்ரல் சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் குறைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரைட்டா? ஸோ அதை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். புதிய முடிவுகளை எடுக்க வேணாம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அது மீறி எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது, கண்டிப்பாக அதை பண்ணி தான் ஆகணும்னா உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய வெல்விஷரை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இது பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்த்துட்டோம். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கிரகம் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் 10 நாட்கள் 6ஆம் இடத்துல. அப்போது முதல் 10 நாட்களுக்கு உங்களுக்கு உங்கள் மனைவி வேணான்னு தோணும், அல்லது உங்களுக்கு உங்கள் கணவர் வேணான்னு தோணும். வாழ்க்கை துணையா, ஐயோ கூட இருந்து தேவையில்லாமல் சண்டை கட்டிட்டு இருப்போம், அது இதுன்னு பேசுவோம், பண்ணுவோம், பிடிப்போம், நமக்கு மன நிம்மதியே இருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் நவம்பர் 26ஆம் தேதி வரைக்கும். அதன் பின்பு சுக்கிரனாகப்பட்ட கிரகம் 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ நம்ம வேணா வேணான்னு சொல்லிட்டு இருந்த நபர் நம்ம பேச்சுக்கு, நம்ம சொல்லுக்கு, நம்மளுடைய நடவடிக்கைக்கு எகெயின்ஸ்டா நம்மளே நம்மளுடைய துணையை நோக்கி போயிடுவோம். சரி ஆயிடுச்சு, என்ன நடந்தாலும் சரி, என்னோட ஹஸ்பண்ட் அல்லது என்னோட ஒய்ஃப், நான் தான் அவங்கள பார்த்துக்கணும், எனக்கு அவங்கள விட்டால் யாரும் இல்லை, எனக்கு அவங்கள விட்டால் யாரும் இல்லை, அவங்களுக்கும் என்னை விட்டால் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்குள்ளே வந்துடுவீங்க. ஸோ அதை நோக்கி பயணிக்கும்போது ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக அதை நோக்கி பயணிக்கும்போது ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி உங்களுக்குள்ள ஒரு சரியான ஒரு புரிதல், ஒரு அந்யோன்யத்தை அந்த சுக்கிரனுடைய நகர்வு ஏற்படுத்தி தருது. சுக்கிரனுடைய நகர்வு மட்டும் ஏற்படுத்தல, ஆல்ரெடி அங்கே செவ்வாய் சூரியன் இருக்குது. சூரியன் 4ஆம் அதிபதி, சுகஸ்தானத்துக்கு அதிபதி. புதன் 5ஆம் அதிபதி, காதலை சொல்லக்கூடிய கிரகம். அதே நேரத்தில் செவ்வாய் 7ஆம் அதிபதி, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது.
சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசி அதிபதி, சரிங்களா? அப்போது நீங்கள் உங்களுடைய சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வதற்காக உங்களுடைய வாழ்க்கை துணையை நாடி செல்கிறீர்கள். அதற்காக செலவுகள் வந்தாலும் சரி, என்னன்னாலும் சரி, அதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம் அப்படிங்கிறத அந்த 4 கிரகங்களினுடைய சேர்க்கை தெளிவாக எடுத்து சொல்லிடுது. இப்போ பிரிந்த கணவன் மனைவி கூட சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொண்ணு பார்க்குற மாப்பிள்ளை பார்க்குற அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. டிசம்பர் 26க்கு அப்புறம், சாரி நவம்பர் 26க்கு அப்புறம் இந்த சுக்கிரனுடைய நகர்வு ஏற்பட்டதுக்கு அப்புறம் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதற்கான முயற்சிகளை மெதுவாக துவங்குங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பதிலை எடுத்து தரும். ரொம்ப சீக்கிரமாக, ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக. மீறி போனால் ஒரு 7 மாதம், 7 மாதம் மீறி போனால் 7 மாதம். ஏன்னா செவ்வாயினுடைய வீட்டில் தான் அந்த அமைப்புகள்லாம் நடக்குது. இப்போ 7 மாதத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி. லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கும்போது கொஞ்சம் பேக்லாக் இருந்த மாதிரி இருந்தது ரிஷபத்துக்கு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா நிம்மதியாயிடும். ஓகே, நீ எல்லாமே நம்ம கையில் இருக்குது, எல்லாத்தையும் நம்மளால் பார்த்துக்க முடியும், எது வேணும் எது வேண்டாம், எது சரி எது தப்புங்கிறதுல கிளியராக இருப்போம். கோடு போட்டு வாழ்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை சூழலில் ரிஷபம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி வக்ர நிவர்த்தி அடைந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் கிடைக்காத லாப அமைப்புகள் கூட உங்களுக்கு தேடி வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஏன்னா சனியோட பார்வை ராசிக்கு இருந்துகிட்டே இருக்குதுங்க. அதே நேரத்தில் சுக்கிரனுடைய பார்வை ராசிக்கு வருது இல்லையா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் மூலமாக சின்ன சின்னதாக சண்டைகளும் சச்சரவுகளும் கருத்து வேற்றுமைகளும் வர காத்திருக்கு. அப்போ சிம்பிளாக பெண்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்கள் ஒரே குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னா ஆளாளுக்கு தனித்தனியாக வேலை கொடுத்து அவங்கள அப்படியே பக்குவமாக பார்த்து இந்த விஷயத்துலேருந்து வெளியே கொண்டு வந்துடணும். இல்லைன்னா அடிக்கடி வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும். சரியா? ஸோ அப்படி இருக்கிறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவதாக புதன் பகவான் வக்ரம் வக்ர நிவர்த்தியாக ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியாக நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பொருளாதார ரீதியாக. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. நல்ல சிந்தனை இருக்கும்போது, சந்தோஷமாக இருக்கும்போதும் ஒரு கமிட்மெண்ட்டை கொடுக்க வேண்டாம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது, ரொம்ப சோகத்தில் இருக்கோம், இல்லை ரொம்ப ஆக்ரோஷத்தில் இருக்கோம், ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்கும், அப்போவும் வந்து எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்க வேண்டாம். முடிந்த அளவு கமிட்மெண்ட் இருக்கக்கூடாது. அதே போல் யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, யாருக்கும் கேரண்டி கையெழுத்து போடக்கூடாது. ஸோ இதெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கிறது நல்லது. சரியா? ஓகே. ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது கணவன் மனைவி உறவை சேர்த்து வைக்கிறதுக்கும் இந்த பேச்சு வழக்கு அப்படிங்கிறதுக்கும் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது.
ஸோ அதையும் நம்மளால் மேனேஜ் பண்ணிக்க முடியும், மேனேஜபிள் தான், சரிங்களா? என்னதான் அவங்களுக்குள்ள சலசலப்புக்கு இருந்தாலும் குடும்பம் முழுமையாக உங்களுக்கு தன்னுடைய ஆதரவை தர காத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ அதையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்குது. அந்த நெகட்டிவ்ல ரொம்ப முக்கியமான விஷயம் குருவினுடைய நகர்வு 3ஆம் இடத்துல இருக்கிறது. 8க்குடையவர் 3ஆம் இடத்துல இருந்து உச்சமாகி வக்ரமாக இருக்கார். அப்போ உச்ச வக்ரம் நீச்ச பலனை செய்யும் அப்படிங்கிறதுனால ரிஷபத்துக்கு பெரிய லோடு இல்லைன்னு வைங்களேன். இருந்தாலும் அந்த குருவினுடைய நகர்வு, அதாவது எப்போ அந்த குரு நகர்றாருன்னா டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 2ஆம் இடத்துல தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால, அவர் அட்டமாதிபதியாக இருக்கிறதுனாலையும் குடும்பத்துக்குள்ள சலசலப்புகள் வந்து நீங்குவதற்கு வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி தருவார். ஸோ இத்தனை விஷயங்கள் நடக்குது, இவ்வளோ பாசிட்டிவ் இருக்குது, இவ்வளோ நெகட்டிவ் இருக்குது. இப்போ நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி ஆலயங்களுக்கு சென்று காமாட்சிக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். கண்டிப்பாக அந்த வழிபாடுகள் செய்யும்போது உங்களும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மனநிலை அனைத்துமே சரியாகும். அதே போல் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுமே அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையுமே உங்களுடைய வழிபாடு படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மேலும் ரிஷபராசி அன்பர்கள் எல்லா விதத்திலையும் சக்ஸஸ் பண்ணணும் இந்த மாதம் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சி.